ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா மயிலம் முருகன் கோவில் தான் வந்திருக்கிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு கோயிலுக்கு வந்து. அதனால் நாங்கள் வந்து கோயிலுக்கு போகி போகணும்னு கட்டாயத்தில் கிளம்பிட்டோம். ஏன்னா பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கலான்னு வேண்டியிருந்தோம்.
கால் வலிக்குதுடி.
ஃபஸ்ட்டு மொட்டை இங்கே தான் கொடுத்தேன், இப்போ ரெண்டாவது மொட்டை இங்கே தான் கொடுக்க போகிறேன். அதனால் இங்கே மொட்டை கொடுக்கலான்னு பாப்பாவை நானும் கூட்டின்னு வந்துட்டோம். இப்போ வந்து இது படி ஏறணும். என்னால் கம்மியாக தான் ஏற முடியுது. ஆனால் பாப்பாலாம் பாருங்கள், முன்னாடி நல்லா ஸ்பீடாக ஏறிட்டாங்க. இது சக்தி வாய்ந்த முருகன் கோயில். இங்கே வந்து நம்ம என்ன வேண்டிக்கினாலும் நடக்கும். அதனால் நீங்களும் மறக்காமல் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் வந்தீங்கன்னா மயிலம் கேட்டால் கரெக்டாக காட்டிடுவாங்க.
கல்யாணம் முடிச்சு வராங்களான்னு பாரு கீழே. அப்படி இருந்தாங்கன்னா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்ல கீழே.
சக்தி வாய்ந்த கோயிலுங்க.
அதான் பார்க்குறேன்.
மறக்காமல் வந்து சாமி தரிசனம் பண்ணுங்கள்.
அவங்க கூட போயிட்டு கால் கா ஆனால் மறுபடியும் மலை ஏறணுமே நம்ம மேலே சாமியை பார்க்க.
உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும்.
நந்தினி பொண்ணுக்கு தான் ஆசையாக வருது.
நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.
இறங்க தேவையில்ல, மேலே நின்னுடலாம்.
செம்ம கூட்டம் இன்றைக்கி வந்து முகூர்த்த நாள்.
இல்லை, அவங்க இல்லை.
அதனால் வந்து மேரேஜெல்லாம் பண்ணுறதுக்கு கூட்டம் அலமோதுது. அதனால் பசங்களை ஓரமாக போக சொல்லிட்டு நானும் பின்னாடி அவங்க பாதுகாப்பாக போயின்னுக்கிறேன். அவங்க அப்பா பின்னாடி எனக்கு பாதுகாப்பாக வந்துன்னுக்கிறாரு.
சிரிப்பா பாரு.
கோபுரம் பார்.
ம்
ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதுகாப்பாக போயின்னு இருக்கிறோம். கூட்டம் அதிகம். அதனால் வந்து இவங்கள ஓரமாக போக சொல்லிட்டு நான் போயின்னுக்கிறேன். இங்கே பாருங்கள், கோபுர கலசம் தெரியுதா உங்களுக்கு? கிட்ட போய் காட்டுறோம் பாருங்கள், அப்போ கிளியராக தெரியும்.
பத்து பாவாடை விடு, பத்து பாவாடை கீழே விடு.
வாங்க படிக்கட்டு ஏறி போகலாம்.
ஆ அது பாவாடை பிரிச்சு விடு குத்தியா.
நம்ம புடவை வேறு கட்டிக்கிறோமா, அதனால் ஏறுறது ரொம்ப கஷ்டமாகுது.
ஆமாம். ஆ உள்ள தலை மடிச்சு தைச்சிருக்கு.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
வீடு எப்படி தான் ஷேக் ஆகும் பாருங்கள். வந்துட்டோம் கோபுர கலசத்துக்கு. எவ்வளோ கம்பீரமாக இருக்குது பாருங்கள். கோயிலுக்கு வந்தாலே ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும். நான் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், ஃபுல்லாக வண்டி. இது மாதிரி நார்மல் டேல பார்க்கவே முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு காலியாக இருக்கும். இன்றைக்கி முகூர்த்த நாள் கீழே ஃபுல்லாக நாங்கள் நிற்கிற இடம் ஃபுல்லு மேரேஜ் நடக்குது.
யாரும்
அது கீழே மேரேஜ், அது கீழே கல்யாணம் நடந்துருக்குது. மூணு அடுக்குலேயும் கல்யாணம் நடந்துருக்குது. இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு இது பா கோயிலுக்கு வந்து இது மாதிரி கோபுரத்தை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கல்யாணம் நடக்குது. எல்லாம் அதுக்கு வெயிட் பண்ணிக்கிறாங்க. கடவுளே முருகா, ஓம் முருகா. யார் யார் முருக பெருமானை நேரில் சந்திக்க முடியல கவலைப்படுறீங்களோ, எம்பெருமான் முருகனை இப்போது நம்ம தரிசனம் பண்ணிக்கோங்க.
இருக்கேன், புரியுதா? இந்த
இந்த மயிலம் முருகன் கோவில் கோபுரத்தை பாருங்கள், எவ்வளோ கம்பீரமாக அழகாக இருக்குது. எல்லா பக்கமும் வழி வச்சுருக்காங்க. இது வந்து பொது தரிசனம்.
ஃபர்ஸ்ட் காட் காட்டிட்டேன்.
அந்த பக்கம் போனீங்கன்னா விஐபி தரிசனம், இது பொது தரிசனம். இதிலே கூட்டம் கொஞ்சம் கம்மியாகுது. விஐபி தரிசனம் தான் கூட்டம் அதிகமாகுது. நான் இப்போ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு உள்ளே போகிறேன். சாமி தரிசனம் முடிஞ்சு நாங்கள் மயிலத்துலேருந்து ஆட்டோ பிடிச்சி திண்டிவனம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டாங்க. சாமி பார்த்தீங்களா, ட்ரெயின் ஜாஸ்தி நின்றுக்குது. அதனாலே ட்ரெயின் வந்து லேட் தாமதமாக, அதனால வெயிட் பண்ணிட்டோம். ஆனால் இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. செம்ம ஜாலியாக. ஆனால் என்ஜாய் பண்ண டே ஃபுல்லாக எங்களுக்கு ஒரே ஹாப்பி தான். சக்தி உண்மைதான். குழந்தைங்களை இட்டுக்கணும் பேக்கெல்லாம் வெயிட்டு தூக்கின்னு ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு கால் வச்சது இந்த பட்ட கஷ்டம்லாம் அந்த பண்ண பாவங்கள்லாம் போன மாதிரி அவ்வளோ சந்தோஷம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. நீங்களும் மறக்காமல் கோயிலுக்கு நேரில் பாருங்கள். புது இடத்தெல்லாம் குழந்தைங்களை போங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கூட இங்கே மழை பெய்யுதா அப்படின்னு நல்லா பெய்யுது. ஆனால் ஒரு வீடியோ எடுத்துன்னு பாருங்கள். செம்ம மழைங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.